வணக்கம் நண்பர்களே, நான் கேசர் ஜேச தூத்துக்குடியிலிருந்து பேசுகிறேன். லாஸ்ட்டு ஒரு 2 இயருக்கு முன்னாடி என்னோடய நண்பர் ஒரு ஆள்கிட்ட வந்து நான் இன்சூரன்ஸ் கவரேஜை பற்றி பேசி அவர்கிட்ட பாலிசி கேட்டு போயிருந்தேன். அப்போ அவர் பக்கத்தில் இருந்த அருகில் இருந்த நண்பர் வந்து இன்சூரன்ஸ் பண்ணாதீங்க, இது பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் பாலிசி எடுக்கிற நண்பரை வந்து தடுத்துட்டார். எதிர்பாராத விதமாக ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நான் பாலிசி கிட்ட இருந்த நபர் வந்து இறந்துட்டார். அப்போ அவரோட மனைவி வந்து எனக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் வந்து அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணியிருந்தீங்களா, உங்கள்கிட்ட பாலிசி எடுத்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லி. இல்லை சார், இல்லை மேடம், அவர் வந்து என்கிட்ட பாலிசி எடுக்கலைங்கிறத ரொம்ப வெக்கப்பட்டு தலை குனிஞ்சி அவர்கிட்ட நான் பேசினேன். அப்போ வந்து அந்த நண்பர் வந்து எதிர்பாராத விதமாக அந்த நண்பரும் வந்திருந்தார். வெளியே வந்து நண்பர்கிட்ட ஒரு கொஷின் கேட்டேன், நீங்கள் வந்து அன்னைக்கு பாலிசி எடுக்கக்கூடாதுன்னு தடுத்தீங்க, நீங்கள் அவர் பாலிசி எடுத்திருந்தாருன்னா அவரோட ஃபேமிலி இந்த நேரத்தில் வந்து சஃபர் பண்ணாமல் அவரோட ஃபேமிலி, அவரோட லயபிலிட்டி எல்லாமே நான் கவரேஜ் கொடுத்துருப்பேன். நீங்கள் பாலிசி எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன நீங்கள் அவங்க ஃபேமிலிக்கு நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணிட்டுருக்கீங்கன்னு கேட்டேன். அவர் ரொம்ப வெட்கி தலை குனிஞ்சிட்டார். நண்பர்களே, சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. உங்களோட நண்பர்கள் யாராவது பாலிசி எடுக்கிறதா இருந்தால் அவங்கள தடுக்காதீங்க நண்பர்களே. நன்றி.